Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 37வது திருநாமம் லோக சோக விநாசினி என்பது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தை அலங்கரித்து வந்த ஸ்ரீமுஷ்ணம் பெரியாண்டவன் சுவாமி அவரை ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி போய் சேவிச்சார். அப்போ ஸ்ரீமுஷ்ணம் பெரியாண்டவன் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமிகிட்ட கேட்டாராம், எப்படி பாருக்க, எல்லாம் உடம்பெல்லாம் நல்லா இருக்கா எல்லாம் கேட்டாராம். அப்போ சுவாமி இந்த விஷயத்தை சொன்னாராம். இந்த மாதிரி இடுப்புல வந்து கடுமையான வலி, மருத்துவர்களை எல்லாம் சந்தித்தேன், MRI scan எடுத்துட்டு கண்டிப்பா இடுப்புக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, வேற வழியே இல்லை அப்படின்னாராம். அப்போ பெரியாண்டவன் சொன்னாராம், உன் நிலை எனக்கு புரியுறது, நீ ஆச்சாரக்காரன், இவ்வளோ ஆச்சாரத்தை பின்பற்றக்கூடியவன்னா உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் ஆப்ரேஷன் இதெல்லாம் யோசிப்ப, எதுக்கு அவசரப்பட்டு கத்தி வைக்கணும்? லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை தினந்தோறும் சொல்லு, தாயாருடைய திருநாமங்களை தினந்தோறும் சொல்லு, நீ சாஸ்திர வரம்பிலிருந்து இம்மி கூட வழுவாதபடி உனக்கு இந்த நோயை எப்படி குணப்படுத்தணுமோ தாயார் குணப்படுத்தி கொடுப்பா அப்படின்னு சாதிச்சாராம். அதன்படி ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி தினந்தோறும் இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தையும் சொல்லி லக்ஷ்மி சகசிரநாமத்துக்கும் விளக்க உரை எழுத ஆரம்பிச்சார். தாயாருடைய அனுகிரகத்தால இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துக்கும் விளக்கம் எழுதுவோம், டெய்லி சேவிப்போம், லக்ஷ்மி சகசிரநாமத்துக்கும் விளக்கம் எழுதுவோம் என்று அவர் தினந்தோறும் அதை எழுதத் தொடங்கினார். இந்த லக்ஷ்மி சகசிரநாமத்துல மொத்தம் 1008 திருநாமங்கள் உண்டு. ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய அந்த 1008 திருநாமங்களின் தொகுப்பு லக்ஷ்மி சகசிரநாமம்னு இருக்கு. அதுல ஆரம்பிச்சு ஒன்னொன்னு எழுதி கொண்டே வருகிறார். அதுல 252வது திருநாமம் எழுதுறார். கரெக்டா 1008ல கரெக்டா 1/4 252வது திருநாமத்துக்கு விளக்கம் எழுதும்போது அப்போ ஒரு மருத்துவரை சந்திக்கக்கூடிய ஒரு அப்பாயின்மெண்ட் அவருக்கு கிடைச்சது. அந்த டாக்டரை போய் பார்த்தப்போ அவர் பார்த்துட்டு, இல்லை சார், நீங்க அதுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு இடுப்புல டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் பெருசா ஸ்ட்ரெயின் கொடுக்கல, ரெஸ்ட்ல தான் இருந்திருக்கீங்க, நாம கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டே ட்ரை பண்ணலான்னு அந்த டாக்டர் சஜஸ்ட் பண்ணார். அந்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி அவர் அதுக்கப்புறம் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மருந்து மாத்திரைகள் மட்டும் எடுத்துக்கொண்டார். பெல்ட் அவ்வப்போது அணிந்து கொண்டார். ஜெர்க்கோடு டிராவல் பண்றதை தவிர்த்தார். இப்படி பண்ணி பண்ணி ஓரளவு அந்த கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மருந்து மாத்திரையிலேயே ஃபுல்லாக அது ரெடியூஸ் ஆகாதனாலும் ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த இடுப்பு வலிங்கிறது அவருக்கு நன்றாகவே குறைந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி அடியனை சந்திச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2016-17 இந்த விஷயத்த சுவாமி அடியன்ட்ட சொல்லி, நாம சாஸ்திர வரம்புக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு நினைச்சா தாயார் என்னைக்குமே கைவிட மாட்டா, அந்த சாஸ்திரத்தை அனுஷ்டிக்கும்படி நமக்கு அனுகிரகம் பண்ணிடுவா. அதனாலதான் நான் ரொம்ப பயந்தேன், ஹாஸ்பிட்டல்ல போய் சர்ஜரி பண்ணி சர்ஜரிக்கு அப்புறம் நாம எவ்வளவு தூரம் அனுஷ்டானப்படி இருப்போமோ எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னி வரைக்கும் இந்த இடுப்பை நன்னா வச்சிருக்காருனா தாயார் தான் காரணம்னார். ஆஹா, அப்படியா சுவாமி? ஏன்னா நாம மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால இதுல நமக்கு ஒரு ஆர்வம். அப்படியா சுவாமின்னு கேட்டேன். அப்போ சுவாமி சாதிச்சார், தாயாருக்கு லோக சோக விநாசினின்னு ஒரு பேர் உண்டுன்னார். என்னன்னா லோகம் என்ற வார்த்தை பொதுவா உலகத்தையும் குறிக்கும், அதே லோகம்ங்கிற வார்த்தை சாஸ்திரங்களையும் குறிக்கும். அதாவது வேத சாஸ்திரங்களுக்கும் லோகம்னு பேரு. அந்த சாஸ்திரங்கள் எப்ப சோகப்படும்னா, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண யாருமே இல்லைன்னா சோகப்படுமா. ஏன்னா சாஸ்திரங்களுக்கு எப்ப பெருமைனா, நான் எல்லாம் படிச்சுட்டேன், என் மைண்ட்ல இருக்கு, அல்லது நான் இதெல்லாம் புக்கில் போட்டு வச்சுட்டேன், சாஸ்திரங்கள் எல்லாம் சிடியில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன், அல்லது யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டேன்னா இதுக்காகலாம் சாஸ்திரம் சந்தோஷப்படாது. சாஸ்திரத்துக்கு எப்ப சந்தோஷம்னா, நாம வாழ்க்கையில அனுஷ்டானம் பண்ணி காமிச்சா மட்டும்தான் அந்த சாஸ்திரங்கள் அப்பா பகவான் நம்ம பூமிக்கு கொடுத்தார், யாராவது ஒருத்தராவது ஃபாலோ பண்றாருன்னு அந்த சாஸ்திரங்கள் சந்தோஷப்படும். அதனாலதான் இப்படி சில மகான்களை தேர்ந்தெடுத்து அவ என்னைக்கும் அனுஷ்டானத்திலிருந்து விலகாமல் இருக்கும்படியாக பண்ணிடுறா. சுவாமி ரொம்ப பணிவோடு சாதிச்சார். அடியனுக்கும் அந்த பாக்கியத்தை தாயார் கொடுத்தா. இன்றளவும் அனுஷ்டானத்திலேருந்து விலகாம இருக்கேன், இனியும் விலகாம இருக்கணுங்கிறதுக்காக ஆப்ரேஷன் இல்லாம என்னோட இடுப்பு வலியை தாயாரே கியூர் பண்ணிட்டா. அதனால சாஸ்திரப்படி நாம வாழணும்னு நினைச்சா தாயாரே அதுக்கு சேர்த்து அனுகிரகம் பண்ணுவான்னு சாதிச்சார். அப்பதான் புரிஞ்சது லோக சோக விநாசினி. லோகங்கள்ங்கிற சாஸ்திரங்கள் தங்களுக்கு டேக்கர்ஸ் இல்லைன்னா, பின்பற்றுவோர் இல்லைன்னா அந்த சாஸ்திரங்கள் வருந்தும். ஆனா தாயார் என்ன பண்றாருன்னா, மிகச்சிறந்த பக்தர்களை தேர்ந்தெடுத்து அவ சாஸ்திர அனுஷ்டானத்திலிருந்து விலகாமல் அவளை எந்நேரமும் கூட இருந்து காப்பாத்தி அவளுக்கு அந்த சாஸ்திரத்தின் வழியில நிலை நிறுத்தி அதன் மூலம் சாஸ்திரத்துக்கே ஆனந்தம் கொடுத்துட்றா. அதனாலதான் லோக சோக விநாசினி, லோக சோக விநாசின்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் சாஸ்திர நெறிப்படி வாழ்ந்து நமக்கு ஏற்படும் சோகங்கள் நீங்கி ஆனந்தமாக இருக்க தாயார் அருள் புரிவாள். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் கேட்கிறோம். அதனால நம்ம யாருக்கும் ஸ்கால்பல் என்ற மருத்துவரின் கத்தியே நம் உடலில் படாதபடி ஆரோக்கியமாக இருக்கவும் தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 38வது திருநாமம் தர்ம நிலையா என்பது. இப்போ பீஷ்மர் தர்மபுத்திரன்ட்ட சொல்றார் இந்த சரித்திரம் என்னன்னா, ஒரு நாள் தேவலோகத்துல அமராவதி பட்டணத்துல ஆகாச கங்கை கரையில இந்திரனும் நாரதரும் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்தார்களாம். அப்போ ஒரு பொன்மயமான தேர் ஒன்று அங்கே வந்தது. அந்த தேரில் இருந்து ஒரு அழகான பெண் இறங்கி வந்தாள். நாரதரும் இந்திரனும் அப்பதான் சந்தியாவந்தனம் பூர்த்தி பண்றா. உடனே வந்து வா வா என்று அந்த பெண்ணை வரவேற்கிறார்கள். சுவாகதம் சுவாகதம், நல்வரவாகுக என்று வரவேற்றார்கள். அந்த பெண்ணிடம் கேட்டார்களாம், இவ்வளவு தேஜஸோடு ஒளிமிக்கவளாக இருக்கிறாயே, நீ யார் என்று கேட்டார்கள். அவ சொன்னா, நான் மகாலட்சுமின்னு சொன்னாள் அவள். அதாவது அந்த தேரிலே வந்த பெண் சாட்சாத் மகாலட்சுமி தாயார். அப்படியா, நீ இதுவரை எங்கே இருந்தாய் என்று கேட்டார்கள். அப்போ அவ சொன்னாளாம், நான் இதுவரை அசுரர்களோடு இருந்தேன். ஆனா அந்த இடம் எனக்கு பிடிக்கல. எனக்கு பிடிக்காத செயல்களை அசுரர்கள் செய்தார்கள். அதனால அதை விட்டுட்டு இங்க வந்துட்டேன். தேவர்கள்லாம் ஏதோ ஓரளவு அசுரர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தேவர்கள் நல்லவர்கள்னு கேள்விப்பட்டேன். உங்களோடு இருக்கலாங்கிறதுக்காக வந்தேன்னா. அப்படியா, அப்படின்னா நீ என்ன நாங்க என்ன பண்ணா நீ எப்போதும் எங்களோடு இருப்பாய் என்று தேவர்கள், அந்த இந்திரன், நாரதர், மற்ற தேவர்கள்லாம் கேட்கிறா.
அப்போ மகாலட்சுமி சொன்னாலாம், நான் சொல்றேன் அசுரர்கள் என்ன தப்பு பண்ணாங்கிறதையும் சொல்றேன், நீங்க என்ன பண்ணினா நான் உங்களோடு இருப்பேன் என்பதையும் சொல்கிறேன்னு மகாலட்சுமி ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறாள். மகாபாரதத்துல இருக்கு. முதல் விஷயம் என்ன சொல்றா, காலை எழுந்ததும் நீராடி விட்டு இறைவனுக்கு பூஜை செய்து விட்டு அந்த இறைவனின் பிரசாதத்தை யார் ஒருத்தர் சாப்பிட்றாரோ அவரோடு நான் இருப்பேன். அசுரர்கள் கொஞ்ச நாள் அப்படிதான் செய்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் குளிக்காமையே சாப்பிடுறது, இறைவனுக்கு சமர்ப்பிக்காமலே சாப்பிடுவது, இது போன்ற தப்பான செயல்களில் ஈடுபட்டார்கள். அதனால விட்டுட்டு புறப்பட்டேன். இது முதல் விஷயம் சொன்னா. ரெண்டாவது சொல்றா, பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களை ஏதோ வெறும் போகப் பொருள்னு கருதக்கூடாது. அதே சமயம் ஒரு அழகுக்கு அடிமையாகிறேன்னு அப்படியும் ஆகக்கூடாது. அந்த பெண்ணுக்கு ஒரு மனம் இருக்கிறதுன்னு புரிந்து கொண்டு சரிசமமாக பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து நடத்தணும். அப்படி பெண்களை மதித்தால் நான் அந்த இடத்திலே இருப்பேன். ஆனா அசுரர்கள் அப்படி இல்லை, பெண்களை போகப் பொருளாக பார்க்கிறார்கள் அல்லது ஒரே தரியா பெண்ணுக்கு அடிமையாக ஆகிவிடுகிறார்கள். அது எனக்கு பிடிக்கல. மூன்றாவது, தானங்கள் நிறைய செய்யணும். பணம் யார்கிட்ட இருக்கும்னா நிறைய தானம் பண்றவாளுக்கு பகவான் பணம் கொடுப்பான். அதனால லக்ஷ்மியான நான் தானம் செய்வோரிடம் இருப்பேன். அசுரர்கள் அதை பண்ணல, அதனால விட்டுட்டு வந்துட்டேன். நாலாவது சொல்றா, பேராசை இல்லாமல் இருக்க வேண்டும். இன்னும் இன்னும் பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு ரொம்ப பேராசையோடு இருந்தால் அவர்களிடம் நான் இருக்க மாட்டேன். அதனால அசுரர்கள்ட்ட பேராசை ஜாஸ்தி, அதனால் நான் விட்டு விட்டு வந்தேன். அடுத்த விஷயம் சொன்னா, பெரியோர்களை பார்த்தால் எழுந்து நிற்க வேண்டும். அதை செய்தால் நான் அவர்களோடு இருப்பேன். பெரியோர்கள் ஒருத்தர் வந்தாலும் குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துருப்பேன்னு ஒருத்தன் உட்காந்துருந்தா அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அப்புறம் பெரியோர்கள் இருக்கும்போது பணிவோடு மெல்லிய குரல்ல பேசணும். பெரியோர்களை பார்த்து குரலை உயர்த்தி பேசினால் அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அடுத்து பெரியோர்களை மதிக்க வேண்டும், பெரியோர்களை அவமதிக்க கூடாது. எங்கேயாவது இளமையா இருப்பவன் முதியவரை பெரியவரை அவமதித்து விட்டால் அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அப்புறம் சுற்றி இருக்கவாளுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்காமல் நான் மட்டும் வச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி மொத்த உணவையும் ஒருத்தன் தானே சாப்பிட்டான்னா அப்படிப்பட்ட நபரிடம் இருக்க மாட்டேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆகையினால பகுத்துண்டு வாழ்வோரிடம்தான் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது பெண்கள் ஆண்களை மதிக்காமல், அதாவது ஆண் பெண்ணை மதிக்கணும்னு முன்னாடியே சொல்லியாச்சு. இப்போ இப்படி ரிவர்ஸ், பெண் ஆணைய மதிக்காம ஹஸ்பண்டை வெறும் டம்மி ஆக்கிட்டு, பல பசங்க சொல்றாள் எங்க அம்மா மம்மி அப்பா டம்மின்னு, அப்படி கணவனை டம்மி ஆக்கி வாய் பேச முடியாம உட்கார வச்சுட்டான்னா அந்த இடத்திலும் நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தான்னா அங்கே இருக்க மாட்டேன். சூரியோதயத்துக்கு முன்பு நாம் விழித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வீடு, சுற்றுப்புறம் இதையெல்லாம் தூய்மையாக யார் வைத்துக் கொள்கிறார்களோ, வீட்டு வாச பெருக்கி அதுல பசுஞ்சாணத்தாலே வீட்டு வாசலை சுத்தம் செய்து ஒரு கோலம் போட்டு வீட்டு வாசலை யார் தூய்மையாக வைத்திருக்கிறார்களோ அங்கேதான் நான் இருப்பேன். அப்புறம் கண்ணுக்குட்டிக்கு பாலை மிச்சம் வைக்காம மொத்த பசுவின் பாலையும் கறந்துட்டு போயிட்டான்னா அந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன். கன்றுக்கு பால் கொடுத்துட்டு பால் கறந்தால்தான் நான் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கூடாது. சண்டை சச்சரவு இருந்துட்டே இருந்தா அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். அமைதியான வீட்டில் தான் நான் இருப்பேன். அப்புறம் பொறாமப்படுறவன் வீட்டுல இருக்க மாட்டேன். அடுத்தவனுக்கு இவ்வளவு கார் இருக்கே பங்களா இருக்கேன்னு ஒருத்தன் பொறாமப்பட்டான்னா அங்கே நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் மாணவர்கள் ஆச்சாரிய பக்தியோடு இருக்கணும். ஒரு ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் அவர்கிட்ட ஒரு விஷயம் கத்துக்கிறான்னா அந்த குரு பக்தியோடு சீடன் இருக்கணும். அப்படி இருந்தா அங்கு இருப்பேன், இல்லைன்னா இருக்க மாட்டேன். ரெண்டு கைகளாலும் தலையை போட்டு சொரியக்கூடாது. இது தாயார் சொல்ற அடுத்து. ஏன்னா ஒண்ணு அந்த ரோமம் வந்து கீழே விழுந்தா அது வீட்டுக்கே நல்லது இல்லைம்பா. அதனால ரெண்டு கையாலையும் வீட்டுக்கு நடுவுல உட்காந்து தலையை போட்டு ஸ்கிராச் பண்ணி தேய்ச்சிட்டே இருந்தான்னா அந்த இடத்தில் இருக்க மாட்டேன். அப்போ ஒருத்தர் கேட்டார், தலை அரிச்சா என்ன பண்றதுன்னார். அது என்ன பண்றது, ஏகாந்தமா கொல்லப்புறமா போய் அங்கே வேணால் தலையை நாம சரி செய்து கொள்ளலாமே ஒழிய நடு வீட்டுல அந்த மாதிரி தலைவிரி கோலமா இருப்பதோ அல்லது தலையை எப்படி சொரிந்து கொள்வதோ அது பண்ணக்கூடாது. அப்புறம் தினந்தோறும் பகவானுக்கு எங்க பூஜை பண்றாளோ அந்த இடத்தில் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் நீதியை விலை கொடுத்து வாங்காதவர்களிடத்தில் நான் இருப்பேன் நான். ஏன்னா நீதிங்கிறது எந்த பக்கம் நியாயமோ அங்க கொடுக்கணும், பணத்துக்காக கொடுக்கக்கூடாது இல்லையா? அப்படி பணத்தை கொடுத்து விலை கொடுத்து நீதியை வாங்கினா அவர்களிடம் நான் இருக்க மாட்டேன். உணவிலே கலப்படம் செய்தால் அவர்களோடு நான் இருக்க மாட்டேன். அப்புறம் ஒரு பெரிய சான்றோர்கள் பெரிய மகான்கள் அவ வரான்னா அவளுக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்காம தன் வீட்டுக்கு வந்த விருந்தாளி சான்றோர் அவரை மதிக்காமல் அவமதித்து விட்டால் அப்படிப்பட்டவன் வீட்டிலே நான் இருக்க மாட்டேன். அப்புறம் வயதான பெற்றோர்களை குழந்தைகள் வைத்து பராமரிக்க வேண்டும், அப்பதான் அந்த வீட்டுல நான் இருப்பேன். பெரியோர்கள் எல்லாம் வேற எங்கேயாவது இன்னைக்கு பாக்குற மாதிரி முதியோர் இல்லம்னு எங்கேயாவது அனுப்பி வச்சுட்டான்னா அந்த மாதிரி இடத்தில் நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நன்றி கெட்டவன் இடத்தில் நான் இருக்க மாட்டேன். நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். இத்தனையும் மகாலட்சுமி சொல்லி, இதெல்லாம் நீங்க மகாபாரதத்துல ரெஃபர் பண்ணலாம். இத்தனையும் தாயார் சொல்றா. இத்தனையும் நீ பண்ணுவியான்னு கேட்டா இந்திரன் ஒத்துண்டான், அத்தனையும் பண்ணுகிறேன், எங்கள் தேவலோகத்துக்கு நீ வரணும்னு பிரார்த்திச்சான். அதன்படி அவனுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி அந்த தேவலோகத்துக்கு அதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து தேவர்களிடம் குடியிருந்தாள். தேவர்கள் தர்மத்தை பின்பற்ற பின்பற்ற அங்கே லக்ஷ்மியும் இருந்து லக்ஷ்மி கட்டாட்சத்தை கொடுக்கிறா. இந்த தர்மங்கள்லேருந்து அசுரர்கள் விலகியதாலே அவ பக்கம் லக்ஷ்மி இல்லை. அதனாலதான் தாயாருக்கு தர்ம நிலையான திருநாமம். தர்மத்தை யார் பின்பற்றாளோ அதைத்தான் தனக்கு கம்ஃபோர்ட் ஜோன்னு தாயார் நினைப்பாளாம். அதனாலதான் தர்ம நிலையா, தர்மத்தை பின்பற்றும் இடத்திலே நிலைத்திருப்பவள்னு அழைக்கப்படுகிறாள். தர்ம நிலையாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் என்றும் தர்மங்களை பின்பற்றி வாழும்படியும் நம்மோடு நம் இல்லத்தில் என்றும் மகாலட்சுமி தாயார் வசிக்கும்படியும் கோமளவல்லி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.